இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தொடர் பைக் திருட்டு, தமிழக வாலிபர்கள் இருவர் கைது, ஆறு பைக்குகள் பறிமுதல். புதுச்சேரியில் வேகம் எடுக்கும் தேர்தல் பணி, வாக்கு எண்ணும் மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார் மாவட்ட ஆட்சியர். பதவியில் இருந்து கொண்டு சொத்துக்களை சேர்க்கின்றனர், ஆளுநர்கள் மீது திமுகவின் ஆர் எஸ் பாரதி குற்றச்சாட்டு. தமிழக ஆளுநர் ரவி அமலாக்கத்துறையை காட்டி பணக்காரர்களை மிரட்டி பணம் பறிப்பதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் கருவடிக்குப்பத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய ஆர் எஸ் பாரதி, மத்தியில் இருக்கும் அமைச்சர்களுக்கெல்லாம் கொழுப்பு அதிகமாகிவிட்டது, அதில் நம்மூரில் நெய்யை சாப்பிட்டு விட்டு டில்லியில் உட்கார்ந்து மக்கள் ஓட்டு போடாமலேயே அமைச்சராகியுள்ளார் நிர்மலா சீதாராமன் என விமர்சனம் செய்த ஆர் எஸ் பாரதி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் திமுக குரல் கொடுத்தது. ஆனால் பாஜக அரசு அதை செய்யாததற்கு காரணம் யாரையாவது ஒருத்தரை அனுப்பி மொத்தமாக சுரண்டி கொண்டு செல்ல இங்கு துணைநிலை ஆளுநர் தேவை. புதுச்சேரிக்கு துணைநிலை ஆளுநராக வருபவர்களுக்கு முதலில் எவ்வளவு பணம் இருந்தது என்று கேட்க வேண்டும். ஏனெனில் எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் கணக்கு கேட்கிறீர்களே, அதே போல புதுச்சேரி மாநிலத்திற்கு வரும் ஆளுநர்களுக்கு முன்பு எவ்வளவு சொத்து இருந்தது, பதவி முடிந்து போகும்போது எவ்வளவு சொத்து உள்ளது என்பதை கேட்க வேண்டும் என்றவர், நான் சவால் விட்டு கூறுகின்றேன், இந்த மாநிலத்தின் பணம் எல்லாவற்றையும் ஆளுநர்கள் சுருட்டி கொண்டு செல்கின்றார்கள். அவர்கள் மீது வழக்கு போட முடியாது, கணக்கு கேட்க முடியாது. அந்த திமிர்தான் ஆளுநர்கள் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கடுமையாக விமர்சித்தார். புதுச்சேரி தொகுதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் மையங்களான லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரி ஆகிய இடங்களில் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மாவட்ட துணை தேர்தல் அதிகாரி வினயராஜ், வாக்கு எண்ணிக்கை நோடல் அதிகாரி சுதாகர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் இந்த ஆய்வின் போது உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் பிரபல பைக் திருடர்கள் இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள ஆறு பைக்குகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலைய inspector Arumugam, sub inspector Saranya தலைமையிலான போலீசார் வடமங்கலம் பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் நோக்கி பைக்கில் வேகமாக வந்த இரண்டு வாலிபர்களை போலீசார் மடக்கி பிடித்த போது அவர்கள் நிற்காமல் சென்றுள்ளனர். உடனே போலீசார் சினிமா பட பாணியில் அவர்களை துரத்தி சென்று மடக்கி பிடித்தனர். பிறகு அவர்களை விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியுள்ளனர். சந்தேகமடைந்த போலீசார் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் விழுப்புரம் அருந்ததி வீதியை சேர்ந்த யுவராஜ், கப்பியாம்புலியூரை சேர்ந்த சந்தோஷ் என்பதும் இவர்கள் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்பதும் தெரிய வந்தது. மேற்கொண்டு விசாரணையில் இவர்கள் இருவரும் தமிழகத்தில் பிரபல பைக் திருட்டு குற்றவாளிகள் என்பதும் யுவராஜ் மீது கொலை, திருட்டு, வழிபறி, கஞ்சா உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளும் சந்தோஷ் மீது வழிபறி, கஞ்சா உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட வழக்குகளும் நிலுவையில் உள்ளது என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து இவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் விழுப்புரம் பகுதியில் பதுக்கி வைத்திருந்த ஆறு விலையுயர்ந்த பைக்கை போலீசார் பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். இதனை அடுத்து அவர்கள் மீது வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிந்து அவர்களிடமிருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள விலையுயர்ந்த ஆறு பைக்குகள் பறிமுதல் செய்தனர். பிறகு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் கஞ்சா விற்ற நரிக்குறவ வாலிபர்கள் இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஒரு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி அடுத்த லாஸ்பேட்டை நாவர்குளம் பகுதியில் கஞ்சா விற்பனை நடப்பதாக சிறப்பு அதிரடி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் போலீசார் அங்கு சென்று கண்காணித்த போது இரண்டு பேர் கஞ்சா விற்றுக் கொண்டிருப்பது தெரிய வந்தது. அவர்களை பிடிக்க முயன்ற போது தப்பி ஓடினர். அவர்களை விரட்டி பிடித்த சிறப்பு அதிரடிப்படை போலீசார் அவர்களிடமிருந்து விற்பனைக்கிருந்த கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்பு விசாரணை நடத்திய போது அவர்கள் நரிக்குறவர் காலனியை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. அவர்கள் ஆந்திராவிலிருந்து கஞ்சா வாங்கி வந்து புதுச்சேரியில் பொட்டலம் போட்டு விற்பனை செய்ததாக தெரிவித்தனர். மேலும் அவர்களிடம் விற்பனைக்கு இருந்த ஒரு கிலோ கஞ்சா மற்றும் ரொக்கப்பணம் எட்டாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து இரண்டு வாலிபர்களை லாஸ்பேட்டை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை நடத்திய போது அவர்கள் லாஸ்பேட்டை நரிக்குறவர்கள் காலனியை சேர்ந்த செல்வமணி மற்றும் இளவரசன் என்பதும் தற்போது புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் அதிக பணம் கிடைப்பதால் கஞ்சா தொழிலில் இறங்கியதாக தெரிவித்தனர். இதனை அடுத்து இவர்கள் மீது லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். புதுச்சேரி போத்தீஸில் தொண்ணூறு லட்சம் மதிப்பிலான பரிசு பொருட்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் விழா நடைபெற்றது.
புதுச்சேரி போத்தீஸில் வருடந்தோறும் தீபாவளி முதல் பொங்கல் வரை போத்தீஸ் ஃபெஸ்டிவல் கான்டெஸ்ட் என்ற பெயரில் போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் சரியான பதில் அளித்து வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களுக்கு தொண்ணூறு லட்சம் மதிப்பிலான scooty, fridge, washing machine, T V, mixie grinder மற்றும் பம்பர் பரிசாக கார் போன்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பரிசு பொருட்கள் பரிசளிக்கும் விழா மிக பிரம்மாண்டமாக பாண்டி மெரினாவில் நடைபெற்றது. போத்தீஸ் மேலாண் இயக்குனர் திரு ரமேஷ் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இதேபோல் மிகப்பெரிய விழாவை நடத்த வழிவகை செய்த மேலாண் இயக்குநர்களுக்கும் உறுதுணையாக இருந்த நிறுவன ஊழியர்களுக்கும் மற்றும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் புதுச்சேரி பொது மேலாளர் பாலமுருகன் நன்றி தெரிவித்தார். விழாவிற்கான ஏற்பாட்டினை போத்தீஸ் சூப்பர் ஸ்டோர்ஸ் மேலாளர் அபுபக்கர், மனிதவள மேலாளர் மகேஷ் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
Sixteen Shanmuga Sundari scooty.
Number two Annie, number four Chitra, number eight Murali Krishnan. Thank you so much I T C.
Fourteen Rangarajan.
வேண்டாம், நீங்க நாளைக்கு கலெக்ட் பண்றவங்க உங்க கூப்பன் மட்டும், பட் இங்க கிரௌடடா நிக்க வேண்டாம், கொஞ்சம் சீக்கிரம் கிளியர் பண்ணிடுங்க சார். இல்ல நாங்க பாடி பில்டர், நாங்க கையிலேயே தூக்கிட்டு போயிடுவோம் சிங்கிள்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் குலோத்துங்க சோழன் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் குலோத்துங்க சோழன் விளையாட்டுக் கழகம் இணைந்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கைப்பந்து போட்டியை நடத்தியது. மூன்று நாட்கள் நடந்த போட்டியை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடக்கி வைத்தார். மூன்று நாள் போட்டிகளில் புதுச்சேரி வாலிபால் சங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அணிகள், கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த வாலிபால் அணியினர் மற்றும் புதுச்சேரி பெண்கள் அணி என மூன்று பிரிவுகளாக விளையாடினர். பெண்கள் அணி பிரிவில் மாறன் ஸ்போர்ட்ஸ் கிளப் முதல் பரிசையும், சேலஞ்சர் ஸ்போர்ட்ஸ் கிளப் இரண்டாம் பரிசையும், சூப்பர் டென் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்றாம் பரிசையும் வென்றனர். கிராமப்புற அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் முதல் பரிசையும், பம்புப்பட்டி ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் கிளப் இரண்டாம் பரிசையும், அண்ணா ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்றாம் பரிசையும் வென்றது. புதுச்சேரி வாலிபால் சங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் சேலஞ்சர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி முதல் பரிசையும், சதீஷ் பிரதர்ஸ் இரண்டாம் பரிசையும், சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்றாம் பரிசையும் வென்றது. நேற்றிரவு நடந்த கூடப்பாக்கம் மந்தவெளியில் நடந்த பரிசளிப்பு விழாவில் குலோத்துங்க சோழன் விளையாட்டுக் கழக தலைவர் ஐயனார் தலைமை தாங்கி வெற்றி பெற்ற அணிகளுக்கு அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வழங்கிய முதல் பரிசு பரிசு தொகை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி பெண்கள் அணி சார்பில் முதலிடம் பெற்ற அணிக்கு வழக்கறிஞர் ஹரிஹரன் பரிசு தொகையினை வழங்கினார். இதில் குலோத்துங்க சோழன் விளையாட்டுக் கழக கௌரவ தலைவர்கள் அப்பர்சாமி, ராமதாஸ், ராஜவேல், செயலாளர் ராஜசேகர், துணைத் தலைவர் திலீப், நிர்வாகிகள் கார்த்திக், மணிகண்டன், முத்துவேல், சரத் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதை கருப்பு தினமாக அனுசரித்து புதுச்சேரியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கருப்பு தினமாக கடைபிடித்து வருகிறார்கள். இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள ஒருங்கிணைந்த பதினைந்து நீதிமன்றங்களை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று ஒருநாள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கருப்பு அட்டை அணிந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். ஒருங்கே அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு காரணமாக நீதிமன்ற பணிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் சார்பாக பதினாறாவது மாநில அளவிலான டேக்வாண்டா குறுகி மற்றும் பூம்சே போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் மூலம் பதினாறாவது முறையாக மாநில அளவிலான பூம்சே மற்றும் குறுகி போட்டிகள் உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டரங்கத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் இணைப்பு பெற்ற கிளைகளான கிங் டைகர் டேக்வாண்டா தற்காப்பு பள்ளி, தண்டர் டேக்வாண்டா பயிற்சி பள்ளி, amazing taekwondo academy, warrior taekwondo தற்காப்பு கலைப்பள்ளி, puducherry taekwondo club, Mudaliarpet taekwondo club, எவன்சி spirit taekwondo பயிற்சி பள்ளி, Spartan taekwondo academy, way of peace taekwondo பள்ளி ஆகிய கிளைகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட டேக்வாண்டா வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் இப்போட்டியில் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினார்கள். இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலம் என பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி சங்க நிறுவன செயலாளர் சிட்டிபாபு முன்னிலையிலும் தலைவர் செல்வமுத்து தலைமையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாண்டிச்சேரி ஒலிம்பிக் சங்க தலைவரும் விவசாயத்துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினார். உடன் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் சபரி வித்யாசிரமம் பள்ளி தாளாளர் அமுதவன், சங்கத்தின் துணைத் தலைவர் கதிரவன், வழக்கறிஞர் பகவத் சிங் மற்றும் புதுச்சேரி டேக்வாண்டா கிளப் தலைவர் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வரவேற்புரை ராஜ பரிவர்த்தனையும் amazing taekwondo martial arts academy செயலாளர் மாஸ்டர் ராஜ்மோகன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்க பொருளாளர் மாஸ்டர் ஆனந்த் செய்திருந்தார். புதுச்சேரியில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சந்தித்து தங்களது பள்ளி பருவ நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ளது டாக்டர் அம்பேத்கர் மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு தாங்கள் படித்த பள்ளி பருவத்தில் நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். மேலும் தங்களுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு கேடயங்கள் வழங்கி கௌரவித்து அவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். நிகழ்ச்சியில் மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
தொடர்ந்து அறுசுவை உணவுகள் பரிமாறப்பட்டு அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தினர். மேலும் முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிக்கு நன்கொடையும் வழங்கினர். மங்களம் அரசு தொடக்கப் பள்ளியில் கழிவுநீர் தொட்டியை சித்த மருத்துவர் புகழேந்தி மேற்பார்வையில் சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர். மங்களம் அரசு தொடக்கப் பள்ளி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கழிவுநீர் தொட்டி சுத்தம் செய்யப்படாததால் தற்போது நிரம்பி வழியும் சூழ்நிலையில் காணப்பட்டது. இதனால் மாணவர்களின் சுகாதாரம் கேள்விக்குறியாக இருந்த நிலையில் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தின் மூலம் மாணவர் நலன் காக்க அதனை சுத்தம் செய்வது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மங்களம் அரசு தொடக்கப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலம் கழிவுநீர் தொட்டி சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. மேலும் கழிவுநீர் குழாயில் ஏற்பட்ட அடைப்புகளை சித்த மருத்துவர் புகழேந்தி மேற்பார்வையில் சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் சக்திவேல், விநாயகமூர்த்தி, சாரதா, அனிதா மற்றும் பலர் கலந்து கொண்டு இப்பணிகளுக்கான ஏற்பாட்டினை சிறப்பான முறையில் செய்து கொடுத்து மாணவர்களின் நலன்களை காக்க உதவி செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பான பணி செய்தவர்களுக்கு அப்பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். வில்லியனூர் சுல்தான்பேட்டை காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மகளிருக்கு நியாயம் கேட்டு துணை நிற்கும் ராகுலுடன் கைகோர்ப்போம் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி மகிளா காங்கிரஸ் சார்பில் நடைபெற்றது. வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மகளிருக்கு நியாயம் கேட்டு துணை நிற்கும் ராகுலுடன் கைகோர்ப்போம் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை ஆதரித்து மேற்கு மாவட்டம் சார்பாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி ரீட்டா தலைமையில் மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவி சமீரா, வில்லியனூர் தலைவிகள் ராணி, கலைமணி, மலர்விஜி, ஊசுடு தொகுதி தலைவி செல்வி, மகிளா காங்கிரஸ் தலைவிகள் விஜயலட்சுமி, நிஷா, ஞானம் சின்னப்பா, ரத்னா, வசந்தி, ஜெயலட்சுமி, முத்தமிழ், மாவட்ட தலைவிகள் சித்ரா, அனுமித்ரா, ருக்மணி, தொகுதி தலைமையில் மகேஸ்வரி, சிறுபான்மையினர் அமைப்பு பானு ரெஜினா, அன்னலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். கேப்டன் விஜயகாந்தின் ஐம்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில நண்பேண்டா கில்லி குரூப் சார்பில் மாநில அளவிலான கில்லி போட்டியின் பரிசளிப்பு விழா வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு குளூனிப்பள்ளி பின்புறம் நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநில நண்பேண்டா கில்லி குரூப் சார்பில் மாநில அளவிலான கில்லி போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. முன்னதாக தேமுதிக மாநில கழக செயலாளர் வி பி பி வேலு கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இதனைத் தொடர்ந்து கில்லி போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் தேமுதிக மாநில கழக செயலாளர் வி பி பி வேலு கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வெற்றி பெற்ற அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஆறாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்கினார். மேலும் வேலு பேசுகையில் பாரம்பரிய விளையாட்டுக்கு தன்னுடைய பங்களிப்பு நிச்சயம் உங்களுக்காக இருக்கும் என்றும் தெரிவித்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் சுவர் விளம்பரம் வரைந்து மற்றும் பிரதமர் மோடியின் பத்தாண்டு கால சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். கிராமந்தோறும் செல்வோம் நிகழ்ச்சியையொட்டி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பாரத பிரதமர் மோடியின் சுவர் விளம்பரம் வரைந்து மோடியின் ஆட்சியில் பத்தாண்டு கால சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தொடர்ந்து பாரத பிரதமர் மோடியின் சாதனைகள் குறித்து அமைச்சர் நமச்சிவாயம் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். பாஜக பிரமுகர் முகமது யூனஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வில்லியனூர் பாஜக தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் பாஜக பிரமுகர்கள் கண்ணபிரான், பொன்னு ஆறுமுகம், பாண்டுரங்கன், பிரகாஷ், ருக்னுதீன், ஜவஹர் அலி, நூர் முகமது மற்றும் ஊர் ஜமாத்தார்கள், பாஜக நிர்வாகிகள், தொகுதி பிரமுகர்கள், மகளிர் அணி, சுல்தான்பேட்டை மகளிர் அணி மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக பிரமுகர் முகமது யூனஸ் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தொடர் பைக் திருட்டு, தமிழக வாலிபர்கள் இருவர் கைது, ஆறு பைக்குகள் பறிமுதல். புதுச்சேரியில் வேகம் எடுக்கும் தேர்தல் பணி, வாக்கு எண்ணும் மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார் மாவட்ட ஆட்சியர். பதவியில் இருந்து கொண்டு சொத்துக்களை சேர்க்கின்றனர், ஆளுநர்கள் மீது திமுகவின் ஆர் எஸ் பாரதி குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.